Hello friends, welcome to my channel. இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னு மட்டும் பாருங்களேன். இது என்னன்னு தெரியுங்களா? கத்திரி செடி. இந்த கத்திரி செடி வந்து என்ன பண்ணாங்கன்னா, நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து பழமாக இருக்கு இல்லையா, அந்த பழத்தை வந்து பார்த்திங்கன்னா புழிஞ்சு விட்டு நம்ம எப்படி தக்காளி பழத்தை புழிஞ்சு விட்றோமோ அது மாதிரி அந்த கத்திரிக்காயும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பழுத்ததும் அந்த இதை வந்து எடுத்து போட்டிருக்காங்க. எடுத்து போட்டது தாங்க, எடுத்து போட்டது தான் எவ்வளோ அழகாக வந்து பார்த்திங்களா கத்திரி செடி வந்திருக்கு. இது என்ன ரகம் கத்திரிக்காய்ன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர்லேயே கொஞ்சம் உருண்டையாக இருக்கும், கொஞ்சம் வரி வரியாக ஒயிட் கலந்த மாதிரி இருக்கும் அந்த கத்திரிக்காய் தான். ஆனால் இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக காய் வைக்குங்க. ஒரு கொத்துக்கு நாலு காய் அஞ்சு காய் வைக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து போன டைம் வந்து பார்த்திங்கன்னா காட்டில் கொஞ்சமாக போட்டிருந்தாங்க. அதிலிருந்து பழத்தை தான் எடுத்து இதில் போட்டிருக்காங்க. இதை நாம் ஊருக்கு போகும்போது கொஞ்சம் செடி எடுத்துகிட்டு போனோம்னா நாமும் வந்து பார்த்திங்கன்னா வைக்கலாம். அதே மாதிரி இங்கே பார்த்திங்களா தக்காளி வந்துகிட்ருக்கு. இதே மாதிரி அந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ண வேஸ்டேஜ் தான். அந்த தக்காளி தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து போட்டிருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சூப்பராக வந்திருக்கு. பார்க்கும்போதே தெரியும், நல்ல தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நிறைய செடி வந்துருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகா மிளகா வந்து பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக தான் வந்திருக்கு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இது வந்து எடுத்து வைக்காதே விட்டுட்டாங்க. மிளகா போட்டது தான் எடுத்து வைக்காதே விட்டுட்டாங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிளகா தான். இதெல்லாமே மிளகா, கொஞ்சமாக தக்காளி. நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற வேஸ்டேஜ் தான் இதெல்லாமே. இங்கே பாருங்கள், இப்போ தான் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மொ வெளியே வந்துகிட்டு இருக்கு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கணுங்கிறது இல்லைங்க. இது மாதிரி கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற இதை போக மீதி இருக்கிற வேஸ்டேஜ்லாம் இது மாதிரி ஒரு பாக்ஸில் எதுலையாவது ஒன்று போட்டு வச்சோம்னா சூப்பராக வந்துடும். இதை நானுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரி செடி தான் செம்மைங்க. மிளகாய் பார்த்திங்களா, இதுலேயே வந்து நல்லா பழமாயிருச்சு பாருங்கள். இவங்க அதிகம் பச்சை மிளகாய் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுட்டாங்க. மிளகாய் வந்து பழுத்துருச்சு. நல்லா பார்க்குறதுக்கு நல்லா டார்க் ரெட்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குண்டு மல்லிப்பூ செடி வச்சுருக்காங்க. இது வந்து அடுக்கு குண்டு மல்லி. இந்த இதில் இருக்கிறதே வந்து மெயின் பார்த்திங்கன்னா இந்த கத்திரி செடி தாங்க ஹைலைட்டு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் கத்திரி செடி. Happy gardening.